பார்ப்பதற்கு கனக்கச்சிதமாக இருக்கும் இந்த படம்தான் கங்குவா. மொத்தத்தில் கங்குவா ஒட்டு தொங்கவா. பீப். மொத்தத்தில் கங்குவா தூக்கு போட்டு தொங்கவா.
படு கேவலம், படு கொலை. ஞானவேல் ராஜா முடிஞ்சான் ஒழிஞ்சான்.
உன் ரத்தமும் என் ரத்தமும் வெவ்வேறா?
லாஸ்ட் ஒரு 2 நிமிஷம் தான் படமே. கார்த்தி வந்த சீன் நல்லா இருந்தது. சூர்யா வர சீன் எல்லாம் பீ மட்டும். படமா இது மயிராட்டே இருக்குது படம். இங்க வா, சூர்யா இவன் வந்து கூட்டு வந்துட்டான் ப்ரோ, பிரெயின் வாஷ் பண்ணி. எந்த படமே போல, ரீசெண்டா வேட்டையன் படமும் போல, சூத்த மூடி வீட்டில் இருந்தேன். இவன் இருக்கான் பாரு, ஆன்லைன் டிக்கெட் புக் பண்ண வச்சு 260 ரூபாய் ப்ரோ டிக்கெட்டு. பூரா பத்தி இவனுக்கு தான் காசு தரணும், 260 ரூபாய் காசு வேற இல்லை என்கிட்ட. எதுக்கு நான் வந்தேன்? படம் ஃபுல்லா ப்ரோ கத்துறான் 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 கத்தினே இருக்கிறான். ஒருத்தனை போட்டு குத்துறாங்க கத்தியால, அவன் ஒரு கயிறை விட மாட்டான் ப்ரோ, அப்படியே புடிச்சுன்னுக்குறான் கயிறை. எதுக்கு புடிச்சுன்னுக்குறான் என்ன எதுன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு மயிறு, செகண்ட் ஹாஃப் டபுள் மயிறு.
வணக்கம் மக்களே. என்னடா ஆரம்பத்தில் இந்த மாதிரி ரசிகர்களுடைய கமெண்ட்டை வச்சிருக்காரு அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். உண்மையிலேயே இந்த படத்தை பார்த்துட்டு ஏன்டா இந்த படத்தை பார்த்தோம், எதுக்குடா போனோம் அப்படின்னு எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. படம் பார்க்கறதுக்கு முந்தைய என்னுடைய பையன் சொன்னான், படம் பார்க்க போகாத, இது வந்து சிறுத்தை சிவா படம், இந்த படத்தை போய் பார்க்காத, படம் வந்து எப்படி இருக்குன்னு உனக்கே தெரியும், சிவா டைரக்ஷன் எப்படி இருக்குன்னு தெரியும். சிறுத்தை சிவாங்கிற பேரை தூக்குங்க, சிறுத்தைங்கிற பேரை ஒரு படத்தை எடுத்தார், அதுக்கப்புறம் எல்லாமே தோல்வி படங்கள் தான். சிறுத்தை சிவா சிறுத்தை சிவானுங்க அந்த அடமொழி எனக்கு தெரிஞ்சு அவருக்கு பொருந்த. ஏற்கனவே அண்ணாத்தையில் ரஜினியை வச்சு செஞ்சுட்டாரு. இப்போ 2 வருஷம் கழிச்சு சூர்யாவோட படம் வந்திருக்கு, சூர்யாவையும் வச்சு செஞ்சு விட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லலாம். தியேட்டரில் ஒரு வசனம் புரிய மாட்டேங்குது. தியேட்டரில் ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் ஒரே கத்திக்கிட்டே இருக்காங்க, ஒரே கத்தல், ஒரே ரத்தம், குத்தல், இதுதான் நடக்குது, ஒரே சத்தம். தேவிஸ்ரீ பிரசாத்ல என்ன ஒரு மியூசிக் டைரக்டர் இல்லை, சும்மா கையில் கிடைக்கையெல்லாம் எடுத்து போட்டு தட்டியிருக்காரு. ஒரே இறைச்சல், காதில் சும்மா பொய் அப்படிங்குது. ஏன் இந்த மாதிரி ஒரு கதைக்களத்தை தேர்ந்தெடுத்து நடிகர் சூர்யா நடிச்சிருக்காரு? ஒரு படம் எடுத்தால் தயவுசெய்து அந்த படத்தை திரும்பி போட்டு பார்ப்பீங்களா அப்படின்னு தெரியல. தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜாலாம் என்ன சொல்றாருன்னா, இந்த படம் கிட்டத்தட்ட 2000 கோடியை தொடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஓவர் பில்டப். தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் வர்றதுக்கு முந்தைய ஓவர் பில்டப் உடம்புக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் ஓவர் பில்டப்பு கங்குவாக்கு ஆகலை. ஏன் கங்குவா படத்தை இந்த அளவுக்கு ஒரு தயாரித்து வைச்சிருக்காரு? எந்த இடத்துலையுமே ஒரு லாஜிக் பொறுத்தல, எந்த ஒரு நிகழ்வுக்குமே ஒரு தொடர்பு, ஒரு கண்டினியூட்டி இல்லை. ஏன் இந்த மாதிரியான ஒரு கரைக்களத்தை தேர்ந்தெடுத்து நடிகர் சூர்யா நடிச்சிருக்காரு அப்படிங்கிறத தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். கங்குவா பேசாமல் இந்த படத்துக்கு கத்துவா அப்படின்னு பேர் வைத்துக்கலாம். இந்த வீடியோ ஆரம்பத்திலேயே நம்ம ஒரு வீடியோ வச்சுருந்தோம். அதாவது பாலிமர் டிவி வீடியோ, முன்னாள் செய்தி வாசிப்பாளர் கங்குவா தொங்கவா அப்படின்னு ஒரு பேச்சை பேசியிருப்பார். உண்மையிலேயே பார்க்கக்கூடிய ரசிகர்களுடைய மனநிலை அப்படிதான் இருந்தது. ஒரு நபர் படம் பார்க்கறனாலே குறைந்தது சென்னையில் 500 ரூபாய் வேணும் ஒரு நபர் பார்க்கறதுக்கு. ஒரு குடும்பத்தோட வந்து பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு கதைக்களம் இருக்கணும். ஆனால் சூர்யா ஏன் இந்த மாதிரி ஒரு படத்தை போய் தேர்ந்தெடுத்துக்கார்? தொடர்ச்சியாக தோல்வி படங்களை தான் சூர்யா கொடுத்து வருகிறார். அவர் சரியாக நடித்து தேர்ந்தெடுத்த படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடைசியில் அந்த ஜெய் பீம் தான் சரியான படம். அதற்கப்புறம் அந்த படங்கள் எல்லாமே ஊற்றிக்கிச்சு. அது இப்போ இந்த கங்குவாலாம் சுத்தமாக விளங்காத படம்னே சொல்லலாம். அப்படி ஒரு அளவுக்கு ஒரு மோசமான படமாகத்தான் இருக்கு. ஏன்னா ஒரு ரசிகர்கள் போகிறாங்க, பொதுமக்கள் போகிறாங்க அப்படிங்கும்போது ஒரு சரியான கதைக்களத்தை தேர்ந்தெடுக்கணும். எதுலேயுமே ஒரு லாஜிக் இல்லை. ஆரம்பத்தில் ஒரு பெரிய லெபார்டரியில், ரஷ்யாவில் ஒரு லெபார்டரியில் ஒரு பையனை நிறைய சிறுவர்களை வைத்து சோதனை பண்ணுறாங்க. அந்த சோதனை எதுக்கு நடக்குது? அந்த பையன் அங்கேருந்து தப்பிச்சு இந்தியாவுக்கு வர்றான். இந்தியாவில் இருக்கக்கூடிய கோவாவுக்கு வர்றான். அங்கே நம்முடைய நடிகர் சூர்யா தான் அவர் என்ன பண்ணுறாரு, போலீஸாலே கண்டுபிடிக்க முடியாத மிக அதி தீவிரம் வாய்ந்த அந்த குற்றவாளிகள்லாம் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு பவுண்டி ஹண்டர் மாதிரி அவர் அங்கே இருக்கிறார். அவர்கிட்ட வந்து இந்த பையன் வந்து சரணாகதி அடைகிறான். அந்த பையனுக்கு அவரை தெரியுது, அவருக்கு அவனை பற்றி தெரியலை. ஸோ இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 வருடத்துக்கு முந்தி நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் போகுது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிலேட்டிவிட்டி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இல்லை. பாபி தியோல் வர்றது, இவரும் வந்து சூர்யாவும் வந்து படம் முழுக்க அவரே கங்குவா கங்குவான்னு அவரே அவர் பேரை சொல்லி கற்றுக்கிறார். ஏன் அது எப்படி செய்கிறார் அப்படின்னு தெரியல. ஒருவேளை காந்தாரா படத்துடைய தாக்கமோ, காந்தாரா படத்தில் அந்த ஹீரோ வந்து வான்னு கத்துவார் இல்லையா, ஸோ அதே போல தான் இவருமே வந்து அப்படி கத்துனா படம் ஓடிடும் அப்படின்னு நினச்சி செய்கிறாங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் படம் முழுக்க பார்த்தவன் பாதி பேர் காது செவிடாயிருக்கும். ஏன்னா தேட்டரில் வந்து அட்மாஸ், டால்பி, டிடிஎஸ்ன்னு இருக்க டெக்னாலஜி எல்லா டெக்னாலஜியும் வச்சுட்டாங்க. தேட்டரில் காது கொடுத்து கேட்க முடியல, ஒரே இறைச்சலாக இருக்குது. அந்த அளவுக்கு படம் வந்து ஒரு மிகுந்த இறைச்சல் மிகுந்த படமாக இருக்குது. ஏன் இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய லேகிங் இருக்குது? ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் ரொம்ப ஸ்லோ, செகண்ட் ஹாஃப் ஏதோ போகுது. ஆனாலும் எதுலேயுமே ஒரு ரிலேட்டிவிட்டி இல்லை. இசையமைப்பாளர் தேவிஸ்ரீ பிரசாத்லாம் எங்கேயுமே அவருடைய இசை வந்து எடுபடலை. நல்ல நிறைய திறமை வாய்ந்த இசையமைப்பாளர்கள் இருக்காங்க. தமன், ஏ ரஹ்மான், இந்த மாதிரி ஆள்கிட்டலாம் கொடுத்துருக்கலாம். ஏன்னா நீங்கள் இந்த படத்திற்கு செலவு பண்ண தொகை வந்து கிட்டத்தட்ட பெரிய தொகை, 300-400 கோடி ரூபாய் அந்த படத்துக்கு போட்டிருக்கீங்க. அப்படிங்கும்போது எல்லாத்தையுமே நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்ய வேண்டாமா? ஒரு 300 கோடி 400 கோடின்னு என்ன ஒரு சாதாரண விஷயமா? ஸோ அவ்வளோ பெரிய தொகை நீங்கள் செலவழிக்கும் போது எவ்வளோ மெனக்கடணும் நீங்கள். எங்கேயுமே வந்து ஒரு லாஜிக் இல்லை. சிறுத்தை சூர்யாவை தயவுசெய்து அவர் வந்து இனிமேல் படங்களை எடுக்க வேண்டாம் என்று மிக தாழ்மையாக நாங்கள் கேட்டுக்கிறோம். இந்த மாதிரியெல்லாம் தயவுசெய்து படம் எடுத்து சூர்யாவுடைய வாழ்க்கையில் சூனியம் வச்சுட்டார் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இதில் வேற ஞானவேல் ராஜா என்னன்னா இந்த படம் 2000 கோடி வசூலிக்கும் அப்படின்னு சொல்றாரு. எனக்கு தெரிந்து இந்த படம் 20 கோடி வசூலிச்சாலே பெரிய விஷயமா தான் இருக்கும், உண்மையிலே சொல்கிறேன். ஏன்னா முதல் நாள் ரிவ்யூவே பார்த்தீங்கன்னா, FDFS ரிவ்யூவே பார்த்தீங்கன்னா எல்லாருமே கழுவி ஊற்றிட்டாங்க. சூர்யாவை கழுவி ஊற்றிட்டாங்க, சிறுத்தை சிவாவை கழுவி ஊற்றிட்டாங்க, கங்குவா கத்துவான்ட்டான், கங்குவா தொங்கவாங்கிற லெவலுக்கு விமர்சனங்கள்லாம் வந்துருச்சு.
ஸோ தமிழ் திரையுலகம் எங்கே போயிட்டுருக்கு? ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பாலிவுட் திரையுலகம் இந்த மாதிரி படங்கள் வந்ததுனால பாலிவுட் ரொம்ப மோசமாகி அது இழுத்து மூடக்கூடிய நிலைமைக்கு வந்துருச்சு. ஆனால் தென் பகுதிகளில், அதுவும் குறிப்பாக தென் மாநிலங்களில் தான் ஓரளவு நல்ல கதையம்சம் உள்ள படங்கள் KGF, Kantara, Jai Bhim போன்ற படங்கள்லாம் வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் உண்மையிலே இந்த கங்குவா படத்தை பார்க்கும்போது கண்ணு காதுல இல்லைன்னா ரத்தமாக கொட்டுது. எங்கேருந்துடா அந்த கதையை எடுத்தீங்க, எப்படா இதை தேர்ந்தது, எப்படி தான் இதை சூர்யா வந்து ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு தெரியல. இதில் இந்த ஒரு வரலாற்று கதை, அதோட வந்து ஒரு நம்ம சமகால நிகழ்வை வந்து கொண்டு வரணும்னு சொல்லி கோவா அதெல்லாம் வச்சு எங்கேயுமே வந்து ஒரு கண்டினியூட்டியே இல்லை. ஸோ எதற்காக நம்ம இதை சொல்கிறோம்? ஒரு நெகட்டிவ் ரிவ்யூ சொல்லி இந்த படத்தை வந்து பல பேருடைய உழைப்பை வீணாக்கணுமா, அவர்களெல்லாம் உழைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது இல்லை. பட் அல்டிமேட்டாக என்ன விஷுவல் ஆகியிருக்கு, கிராஃபிக்ஸ் விஎஃப்எக்ஸ்லாம் பக்காவாக எக்ஸலண்ட், அதுலலாம் 10 out of 10, எந்த மாற்று கருத்தும் இல்லை. நடிகர் சூர்யாவும் அவருடைய முழு அர்ப்பணிப்பை கொடுத்துருக்காரு. பட் ஆனால் screen play very very worst. Screen பிளேயை பார்க்க வேண்டிய பொறுப்பு யார்? சிறுத்தை சிவா. சிறுத்தை சிவான்னு சொல்ல அசிங்கமாக இருக்குது. சிவா அவர் தொடர்ச்சியாக இந்த மாதிரிலாம் இருக்குது. அவர்லாம் வந்து தமிழ் திரையுலகம் குறிப்பாக முன்னணி தயாரிப்பாளர்கள் அவர்களை ஒதுக்கிட்டு பல்வேறு நல்ல கதையம்சத்துடன் கூடிய துடிப்பான இளைஞர்கள் எவ்வளோ பேர் வாய்ப்புக்காக அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அவர்களெல்லாம் வந்து நீங்கள் முன்னே கொண்டு வரணும். இவங்கெல்லாம் வந்து கார்த்தி, ரஜினிகாந்த் எல்லாரையும் வச்சு படம் எடுத்து நிறைய தோல்வி படங்களை கொடுத்துட்டாரு. சிறுத்தை சிவாவெல்லாம் தயவு செய்து ஒதுக்கி வைங்க. இந்த மாதிரி படங்களை கொடுத்து மக்களை கொல்லாதீங்க. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் கங்குவா மிகப்பெரிய ஒரு தோல்வி, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மிகப்பெரிய ஒரு தோல்வி. கங்குவான்னு பேர் வைக்கிறதுக்கு கத்தவான்னு பேர் வைங்க. ஒரே கத்தல் குத்தல் அலறல், எந்த ஒரு விஷயத்துலையுமே கனெக்டிவிட்டி இல்லை. அந்த லேப்லலாம் அந்த பையனை வச்சு ரஷ்யாவில் வச்சு ஆராய்ச்சி பண்ணுறாங்க. எதுக்கு ஆராய்ச்சி பண்ணுறாங்க? அந்த ஆராய்ச்சி எதுக்கு நடந்தது? எந்த ஒரு விஷயமுமே இல்லை. எங்கே பார்த்தாலும் ஹீரோ வந்து முதலையெல்லாம் குத்துறாரு. முதலையை குத்தி முதல்ல கழுத்தில் குத்தி அந்த பக்கம் ரத்தம் வருது. ஆனால் ஹீரோவை எத்தனையோ தடவை குத்துறான், அவருக்கு ஒன்றும் ஆகலை. சரி, அவர் ஹீரோ அப்படின்னு கூட வச்சுக்கிட்டாலும் எங்கேயாவது ஒரு லாஜிக் பொருந்தணும் இல்லையா? எங்கேயுமே ஒரு லாஜிக்கே பொருந்தலை. ஸோ இந்த மாதிரி படங்களை எடுப்பதற்கு முன்பு தயாரிப்பாளர் மக்களுடைய மனநிலையை கருத்து, இது எடுத்தால் ரீச் ஆகுமா? ஒரு ஹிஸ்ட்ரி பேஸ்டு சப்ஜெக்ட் எடுக்கிறீங்க, ஒரு முன் வரலாற்று வாய்ந்த ஒரு பொருளை எடுக்கிறீங்க, அப்போ நீங்கள் எவ்வளோ திட்டமிடணும்? ராஜமௌலி எப்படி எடுத்தார் பாகுபலி, என்ன ஒரு கதையம்சம், கதை, அந்த இடம் தேர்வு, அதெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. பட் அந்த ஸ்க்ரீன் பிளே எப்படி அழகாக ஒன்றுடன் ஒன்று பொருந்தி வந்தது, இதில் எங்கேயுமே பொருந்தலை. ஸோ மிகப்பெரிய ஒரு தோல்வி இயக்குனராகத்தான் நான் சிறுத்தை சிவாவை பார்க்கிறேன். நடிகர் சூர்யாவுடைய ரசிகர்களுக்கு இந்த படம் ஒரு மிகப்பெரிய எரிச்சலை தான் கொடுத்திருக்கும். என்னடா இந்த மாதிரி படத்தில் போய் சூர்யா நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு தெரியல. மொத்தத்தில் சிறுத்தை சிவா சூர்யாவிற்கு சங்கு ஊதி விட்டார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். மொத்தத்தில் சிறுத்தை சிவாவுடைய இந்த கங்குவா படத்தை யாராவது இலவசமாக கூட்டிகிட்டு போய் நான் வரேன் வாயா, நான் துணைக்கு வா, படம் பார்க்க வா, கூட வா, போய் கம்பெனிக்கு போய் உட்காந்து பார்ப்போம்னு கூப்பிட்டா கூட தயவு செய்து போயிடாதீங்க. வாழ்க்கையில நான் இந்த மாதிரி ஒரு மோசமான படத்தை பார்த்ததே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.